அத எங்களுடைய அமங்கள் சீராகினால் ஒட்டோவாக ஓட்டோவாக அல்லாஹ் நல்லவர்களை உருவாக்குவான் இத அல்லாஹ் ஒரு சமூகத்தோட கோபமாக இருக்கிறான் என்றால் லம் யன்சில் பஹ சொன்னாங்க அல்லாஹ் சுளி வாங்கி சரிவை ஏற்படுத்தி அல்லது அவர்களுடைய தோற்றத்தை குரங்கு பண்டிகளாக மாற்றி அல்லா தண்டனையை இறக்க மாட்டான் ஒரு பயங்கரமான விஷயத்தை சுட்டிக்காட்டினார்கள் மூன்று விஷயங்களை கொண்டு அந்த சமூகத்தை அல்லா தண்டிப்பான் என்றார்கள் எப்ப சமூகம் இந்த சமூகம் ரப்புக்கு துரோகம் செய்வார்களோ இஸ்லாத்துக்கு துரோகம் செய்வார்களோ அமளி பாக்கத்தில் பொடுபோக்கு செய்வார்களோ பாவம் செய்ய ஆரம்ப மூன்று விதமான தண்டனைகளை கொண்டு அந்த சமூகத்தை முதலாவது சொன்னாங்க எந்த சமூகத்தில் பாவங்கள் அதிகரிக்குமோ அல்லாஹ் அத்தியாவசிய பொருள்களுடைய விலைவாசியை உயர்த்தி விடுவான் விலைவாசி கோவில் இதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய தேவையில்லை செலவு எப்படி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும் இது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் சொன்னார்கள் பாவன் நடன்தான் இந்த தண்டரை உலகத்தில் இறங்கும் ரெண்டாவது தேவையான நேரத்துக்கு அல்லா மலையை நிறுத்தி விடுவான் நிறுத்தி விடுவான் வெல்லாமை விதைக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் மலையை நிப்பாட்டி அறுவடை செய்ய இருக்கின்ற அன்ன இன்ன சில நாட்களுக்கு முன்னால் வெள்ளத்தை அனுப்பி இன்னைக்கு நாம் ஒவ்வொரு வருமும் பார்த்து கொண்டிருக்கிறோமே வெள்ளாமைகள் அது அப்படியே சின்னா பின்னமாகி அரிசி வகைகளுடைய விலைகள் கூடுவதை பார்க்கின்றோமே ரசூலுல்லா சொன்னார்கள் பாவம் நடந்தான் இது இந்த பூமிக்கு மேலால் நடக்கும் இது அல்லாவுடைய தண்டனை என்றார்கள் மூணாவது சொன்னார்கள் இதுதான் ஆக தேவையானது வயலி அதை யார் இந்த முஸ்லிம் சமூகம் பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ இஸ்லாத்துக்கு துரோகம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ சொன்னாங்க கெட்டவர்களுடைய கரத்தில் அல்ல ஆட்சியை ஒப்படைத்து விடுவார் நான் கேட்கிறேன் யாருக்காக எங்கட பொறுப்பெண்ணா கன்னியமானவர்களே பொறுப்பு பொறுப்பெண்ணா நான் ஐந்து பேசுகிறேன் உலகளாவிய ரீதியில் பேசுகிறேன் உலகளாவிய ரீதியில் எனவே கண்ணியமானவர்களை அம்மாளுக்கும் அம்மாளுக்கும்